வணக்கம் viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து திம்பம் தான், திம்பத்தோட நான் ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருந்தப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் மைசூர் போயிட்டுருக்கிறேன். என்னோடய இந்தியா வெக்கேஷன் வரும்போது என்னோடய ஒய்ஃப் ஊர் ஊருக்கு போகும்போது தான் நான் திம்பத்துக்கு கண்டிப்பாக திம்பத்து வழியாக தான் போவோம். அப்போ போகும்போது நான் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமாக பிடிச்ச அந்த அந்த கேப்சர் தான் வந்து இப்போது செகண்ட் பார்ட்டாக நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிறது வந்து இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிறீங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு திம்பம் ரோடு வந்து not only dangerous road for the drivers but also animals, wild wild life வந்து சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ்க்குள்ளே வருது வருது. அதை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கிடைக்கும். நான் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்தோட தொகுப்பு தான் நான் இதில் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து சில இதெல்லாம் போட்டிருப்பேன், சின்ன சின்ன கிளிப் போட்டிருப்பேன். இது வந்து திருப்பி நான் வந்து அந்த என்னோடய வீடியோஸ் எல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப டைம் கிடச்சிது இப்போது. அதனால் வந்து என்னோடய வீடியோஸ் பூரா எல்லாம் எடுத்து நான் வந்து இப்போது அதை கம்பைல் பண்ணி போடுறேன். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து day time safari, day time நான் ட்ரைவ் பண்ணிட்டு போகும்போது ஒவ்வொரு டைம் அங்கேருந்து வரும்போது நைட் ஆயிரும். புனாஜூர் வரும்போது நைட் ஆயிரும். அப்புறம் நைட்டில் வரும்போது ரொம்ப அனிமல்ஸை பார்த்துக்குறோம். ஆக்சுவலாக டே டைம் விட நைட் டைம்ஸ் ரொம்ப அனிமல்ஸ் பார்த்துக்குறோம். அது வந்து போட்டோம்னா குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும். நான் அதிலெல்லாம் ரொம்ப கட் பண்ணி இப்போ ரீசெண்டாக எடுத்த நல்ல நல்ல வீடியோ வீடியோஸ் தான் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த சாம்ராஜ்நகர் ரோட்டில் இருக்கிற அந்த ஒரு லேண்ட்ஸ்கேப்பு, அப்புறம் கொள்ளேகால் ரோட்டில் போனோம்னா ஒரு லேண்ட்ஸ்கேப்பு, தாளவாடி ரோட்டில் ஒரு லேண்ட்ஸ்கேப்பு. இதுதான் நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து என்னோடய ட்ரிப் ஆரம்பிக்கிற மாதிரி தான் போட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு டைம் மோஸ்ட்லி நான் மேட்டுப்பாளையத்து சொந்த ஊருங்கிறனால அங்கேருந்து ஆரம்பிப்போம். பவானி சாகர் டேம் போய் அந்த வழியாக போய் பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு, பண்ணாரி கோயிலில் போய் திம்பம் ரோட்டில் நம்மளுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு, அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுட்டு தான் நம்ம வந்து மேலே ம மலை மேலே திம்பம் மலை மலை மேலே ஏற ஆரம்பிப்போம். பண்ணாரிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் திம்பம். ஆனால் அதில் பிளைன்ஸே வந்து ரெண்டு கிலோமீட்டர் போயிடும். லெவன் கிலோமீட்டரில் இருபத்தி ஏழு ஹேர்பின் பெண்ட் இருக்குது. ரொம்ப ஷார்ட்டான ஹேர்பின் பெண்டு, ரொம்ப கஷ்டம் அது ட்ரைவ் பண்ணுறது. வந்து டிரைவர் சில டைமெல்லாம் ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ டிராஃபிக் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஆயிரும். இது வந்து நீங்கள் பா பார்த்துக்கிறது வந்து பண்ணாரி கோயில். பண்ணாரி கோயில் ஒரு ட்ரோன் ஷாட்டு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சத்தியமானத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் வாங்கினது தான் இது.
இது நம்ம எப்போ பண்ணாரி கோயில் போய் சொன்ன மாதிரி சாமி கும்பிட்டு தான் போவோம். பாருங்கள் கோயிலில் எப்படி இருக்குது, கோயிலோட இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, கோயில் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து சிலதெல்லாம் ஓல்டு, சிலதெல்லாம் கொஞ்சம் new. Two thousand twenty four வரைக்கும் இருக்கிறது. இதெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எடுத்தது. இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒவ்வொரு டைம் எடுக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா வந்து இப்போ திருப்பி ரொம்ப டெவலப் ஆகிருக்கு, கோயில் ரொம்ப டெவலப் ஆகிருக்கு. பண்ணாரி அம்மனை வேண்டிட்டு போனீங்கன்னா மோஸ்ட்லி எந்த இது நடக்காது. எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் போயிட்டுருக்கிறேன். ஒரே ஒரு நைட் டைம் தான் ஒரு எலிஃபேண்ட் வந்து கொஞ்சம் நம்ம கார் பக்கம் வரைக்கும் வந்து கொஞ்சம் மிரட்டே மிரட்டுறது. மற்ற டைமில் வந்து ஏகப்பட்ட வெஹிக்கிள்ஸ் இருக்கும். நான் ஒன் ஆஃப் the ட்ராவலராக இருப்பேன். இருப்பேன். இப்போ பார்த்தீங்களா, நம்ம த்ரில்லிங் வந்து பண்ணாரி செக் போஸ்ட்லேயே ஆரம்பிச்சிச்சு. ஒரு டைம் நான் வந்து மைசூர்லேருந்து திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பின்னால் நான் நிற்கிறேன், ஒரு பத்தாவது காராக பதினஞ்சாவது காராக நிற்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபேண்ட் வந்து அங்கே பழம் பழம் இந்த வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு இருந்த இதெல்லாம் வாசனை பிடிச்சிட்டு அந்த வெஹிக்கிளை வந்து உடச்சி அந்த பழத்தில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த வெஜிடபிள் சாப்பிட்லான்ட்டு அந்த வெஹிக்கிளை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பயங்கர பயமாக இருந்துச்சு. அது ஓடுற ஸ்பீடு, அது வர்ற வேகத்தை பார்த்து இருந்து அதோட வைல்ட்னஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது. இங்கே வந்து இது பண்ணிடுமோன்னு சொல்லி பயந்துட்டு நான் திருப்பி காரில் போய் உட்காந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த இந்த ஷார்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு அப்புறம் நான் காரில் போய் உட்காந்துட்டேன். அப்புறம் ஒரு கார் வந்து தப்பிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் அது நம்மளை பிளாக் பண்ணிருச்சு. நான் ஒன் ஹவர் நிற்க வேண்டியதாக போச்சு. இது வந்து நம்ம திம்பம் ரோடு இந்த காட் செக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இது பிளைன்ஸு, அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகும். ஏகப்பட்ட ஏர்பின் இது இருக்கும், பம்ப் இருக்கும், மூலமாக போங்க. கீழேயே நீங்கள் மார்னிங் டைம் போனீங்கன்னா டியர் பார்க்கலாம். ஆறு மணிக்கு ஏழு மணி ஆறு மணிக்குள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம். ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க பண்ணாரிலேருந்து கேட்டு. நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த அந்த ரோடை. பஸ்ஸு ரொம்ப அந்த ஃபுட்டு அந்த இதெல்லாம் சப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அலௌடு. மெடிக்கல் இது ரிலேட்டடு தான் அலோவ் பண்ணுவாங்க. இருபத்தி ஏழு ஏர்பின் பெண்டு இன்னும் டென் கிலோமீட்டர்ஸ் டச்சில் இருக்குது. இப்போ ரோடெல்லாம் நல்லா தான் இருக்குது. முதல்ல ரொம்ப ப ரொம்ப நான் தேர்ட்டி டூ இயர்ஸ் எல்லாம் போகும்போது கம்பேர் பண்ணி பார்த்தா இப்போ ரோடு சூப்பராக பண்ணிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஈஸியாக ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மழை காலத்துலலாம் போனீங்கன்னா ரொம்ப பச்சை பசேல்னு அந்த மிஸ்டெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஓட்டலாம். அனுமன் லங்கூர் ரொம்ப ரொம்ப இருக்குது. அந்த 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 காட் செக்ஷனில் அனுமன் லங்கூர் ஏகப்பட்டதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் குறைஞ்சது ஒரு நூறு டைம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒன் ஆஃப் the short. நாங்கள் வந்து வேலை ஒரு மேலே ஒரு ஏர்பின் பெண்டில் வந்து ஸ்டக் ஆகி நின்று இருந்தப்போ எடுத்த வியூ தான் அது.
லாரிக்காரங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பஸ்காரங்க வந்து நல்லா பழக்கமானவங்க வந்து அடி அப்படியே நெ நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் வந்து திருப்பிட்டு வருவாங்க. பம்பர் டு பம்பருங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பண்ணிட்டு வருவாங்க. கார்காரங்களும் ஈஸியாக பூந்து உள்ளுக்குள்ளே பூந்து போயிடுவாங்க. அதனால் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம மேலேருந்து பார்க்குற வியூ. இந்த வியூ நல்லாயிருக்கும். ரோடு வந்து தான் நான் க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். மார்னிங் சிக்ஸ் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Night nine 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 o'clock close பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் மேலே இருக்குது திம்பம் வந்து. அதனால் நல்லா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அந்த வின்டர் டைம்லலாம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இது வந்து ட்ரோன் ஷாட்டு. இது வந்து நம்ம டேட்டாவில் இந்த டேட்டா பேஸ்லேருந்து எடுத்தது. இது ட்ரோன் ஷாட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம அந்த திம்பம் செக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப இதாக இருக்குது, ஏகப்பட்ட கர்வ்ஸு. திம்பம் வந்து சேர்ந்துட்டோம். அங்கே வந்து ஜங்ஷனில் வந்து ஒரு பிரேக் பாயிண்ட்டு, டீ கடை, சின்ன சின்ன ஷாப்ஸ் தான் இருக்கும். அப்போ தாளவாடி ரோடு திரும்பி பிரிஞ்சு போகும். தாளவாடி ரோடு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அலௌடு இல்லை, சில பீப்புள் மட்டும் தான் அலௌடு. தாள தாளவாடி பீப்புள் மட்டும் தான் அலௌடு. வேறு ஜ நம்மள வந்து போனால் செக் போஸ்ட்டில் போய் ப்ராப்பர் ரீசன் சொல்லிட்டு போகணும். அவங்க அலோ அலோவ் பண்ணால் போகலாம், அலோவ் பண்ணலைன்னா நம்ம திரும்பி இந்த வழியாக தான் போக முடியும். சாம்ராஜ் நகர் வழியாக தான் போக முடியும். ஆசனூர், சாம்ராஜ் நகர் அந்த மாதிரி வழியாக தான் போக முடியும். இது வந்து ஆசனூருக்கு முன்னால் வந்து ரோடு ரெண்டாக பிரியும். நேராக போனோம்னா சாம் சாம்ராஜ் நகர் வழியாக போவோம். அதுதான் ரெகுலர் ரோடு, எல்லோரும் அதில் போவாங்க. அப்புறம் ரைட்டில் போனோம்னா கீழே இறங்கி போனோம்னா கொள்ளேகால் ரோடு. கொள்ளேகால் ரோடில் வந்து ஏகப்பட்ட வில்லேஜஸ், கோயிலெல்லாம் இருக்குது. ஒரு புத்தர் கோயிலெல்லாம் இருக்குது. அதுதான் இது வந்து நாங்கள் எலிஃபெண்ட்டை ஒவ்வொரு டைம் பார்த்தது. ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப டைம் பார்த்துக்குறோம், ஒரு ஆயிரம் டைம் பார்த்துருப்போம். இது வந்து இப்போ இந்த பிளாக் பேர்லாம் இப்போ வந்து நாங்கள் பழைய அந்த அந்த காலத்துலலாம் ரொம்ப பிளாக் பேர் இந்த மாதிரி ஸ்லாத் பேரெல்லாம் ஈஸியாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் அது கண்ணுக்கு கிடைக்கிறதே இல்லை. ஒரு இது ஒரு வியூ. அப்புறம் திருப்பியும் ஒரு நைட் டைம் ஒரு நாள் வரும்போது தான் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். டோட்டலாகவே ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் தான் நான் பிளாக் பேரை நான் பார்த்துருக்கேன் இந்த திம்பம் திம்பம் செக்ஷனில் ஸ்லாத் பேர். இப்போ தான் மைசூருக்கு வந்து ரெண்டு ரோடு இருக்குது, அதையும் தான் நான் போட்டிருக்கிறேன். ரெண்டு ரூட்டையும் போட்டிருக்கிறேன். இது வந்து தாளவாடி இந்த இந்த ரோடு, கொள்ளேகால் ரோடு. கொள்ளேகால் ரோடு இப்படி தான் ஆரம்பமாகும். அப்புறம் வந்து இது வந்து சாம்ராஜ் நகர் ரோடு. அதில் ரோட்டில் வந்து ஆசனூர் தாண்டோன்னே எலிஃபேண்ட் ரைட் சைடில் அடிக்கடி இந்த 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 ஸ்பாட்டில் நீங்கள் அடிக்கடி எலிஃபெண்ட் பார்க்கலாம். எலிஃபெண்ட் ஏன்னா கிடைக்கும். அப்புறம் ஸ்பாட்டட் டியர் அது ரொம்ப கிடைக்கும். அது ரொம்ப காமனாக கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எலிஃபேண்ட் ஈஸியாக கிடைக்கும். இது வந்து இந்தியன் மக்காக்கு, அதுதான் நம்ம குரங்கு. அதாவது ஃபுல்லாக இருக்குது, ஸ்ட்ரெச் ஃபுல்லாக இருக்குது, ரோட்டில் இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து ஆமாம், ஒரு time two thousand twenty five ஜூனில் நினைக்கிறேன். இந்த வருஷம் இந்த வருஷம் ஜூன் தான். ஒரு டைம் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கும்போது எடுத்தது இதுதான். இது வந்து கொஞ்சம் பழசு, பழைய ஷாட்டு, ஒரு டூ தௌசண்ட் டுவெல் அந்த மாதிரி டைம் நினைக்கிறேன். எலிஃபெண்ட் ஓரத்தில் நின்றுருந்துச்சு. இது இது வந்து காமனாக கிடைக்கிற ஒரு இதுதான், எந்த இது கிடையாது. இதை பார்த்தாலே தெரியும். அதுக்கு குட்டி இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் ஃபெரோசியஸாக தான் இருக்கும். நம்ம அதை அமைதியாக நின்றுச்சுன்னா நம்ம அமைதியாக போயிடலாம். இது வந்து சாம்பார் மான் வந்து புனாச்சூர் செக் போஸ்ட் கட்டுறதுக்கு முன்னால் அந்த அந்த ஏரியாவில் வந்து கிராஸ் பண்ணி போனது தான். மேலே போய் ஒரு வாட்டர் பாண்ட் இருக்குது, அந்த போய் தண்ணி குடிச்சிட்ருக்கு. ஒரு சின்ன ஒரு சேறு மாதிரி ஒரு பாண்டு, அதில் போய் தண்ணி குடிச்சிட்ருக்கு. அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபர்தராக போனோம்னா ஒரு எலிஃபேண்ட் பார்த்தீங்களா, ஒரு நல்லா ஒரு ஜைஜாண்டிக் எலிஃபேண்ட் வந்து அப்படியே மொல்லமாக வந்துட்டு இருந்தது தான் இது. இது வந்து இது பண்ணல. அப்புறம் வந்து நான் வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்தியன் உல்ஃப் வந்து இத்தனை ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சது வந்து ஒரே ஒரு டைமில் கிடைச்சிது. ஆக்சுவலாக வந்து ஒரு அது ஒரு ஒரு தோட்டம் மாதிரி, இது இந்த ரோட்டில் போகும்போது ஒரு மூங்கில் தோட்டம் மாதிரி இருக்குது. என்னமோ ஒரு செடி போட்டுருக்காங்க. அந்த செடியிலேருந்து வந்து கத்திட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இன்னொரு உல்ஃப் வந்து தனியாக நின்றுருந்துச்சு. இது வந்து உண்மையிலேயே rarest of the rare rarest picture இது வீடியோ நம்ம கேப்சர் பண்ண கிடைச்சது. அப்புறம் வந்து இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கரும்புக்காக வந்து வெஹிக்கிள் வந்து ஸ்டாப் பண்ணிடும். கரும்பெல்லாம் போடுவாங்க, டிரைவருக்கு தெரியும். கரும்பு போட்டோன்னே அது சாப்பிட்டுட்டு அது போயிடும், அந்த வெஹிக்கிள் வந்து போயிடும். இது வந்து திருப்பி அப்படி போகிறோம். அந்த எலிஃபேண்ட் ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போர் அடிக்காமல் நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு கவர் பண்ணிக்கிறேன். பொறுமையாக இருபத்தெட்டு நிமிஷம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் வந்து திம்பத்தோட ரியல் வியூ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். அடுத்தது நீங்கள் சா பார்க்க போகிற ஷாட் வந்து உண்மையிலேயே வந்து பயங்கரமான ஒரு ஷாட் இது. இது வந்து டூ தௌசண்ட் டூன்னு நினைக்கிறேன். போயிட்டு இருக்கும்போது முன்னால் ஒரு கார் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னால் ஒரு திடீர்னு லயன் லயன் வந்து டைகர் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி போய் அப்படியே நான் வெஹிக்கிள் நிறுத்திக்கிறேன். அப்படியே ஜம்ப் ஆகி என் மிஸ்ஸஸ் தான் வந்து அதை கேப்சர் பண்ணாங்க. அதையே வீடியோ கேப்சர் பண்ண சொல்லி இது பண்ணி, ஏன்னா முதல்ல சொன்னேன் சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே லயன் இருக்குது, டயர் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு லாரிக்கார சொல்லிட்டு போனாங்க. அதனால் அதுக்கு நாங்கள் ரெடியாக தான் வந்தோம். மோஸ்ட்லி அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி ரெடியாக கேமரா ரெடியாக வச்சுக்குவோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லி என்ன தீர்ந்தது சடனாக எடுத்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி கூட பண்ணிக்கிறோம். பிளிங்க் ஆஃப் செகண்ட் கூட நாங்கள் பண்ணிக்கிறோம். சடனாக வந்து போகும்போது நம்மளுக்கு தெரிஞ்சோடனே கிராஸ் பண்ணும்போது நாங்கள் பண்ணிக்கிறோம். அது இதெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணது தான். சடனாக வந்து பார்த்தா இங்கே ஒன்று அங்கே நாங்கள் முன்னால் இருக்கிறத பா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பா பார்த்தா காருக்கு முன்னாலே ஒன்று போயிட்டுருக்குது ஒரு டோல். அப்புறம் இது வந்து எலிஃபேண்ட்டு திருப்பி நீங்கள் பார்க்குறது ரெகுலர் தான்.
இது நான் சொன்னேன்ல, இதுதான் பிளிங்க் ஆஃப் செகண்டில் வந்து நாங்கள் எடுத்தது. கொஞ்சம் தூரத்தில் இருக்கும்போதே தெரிஞ்சுட்டோம், ஸ்பாட் பண்ணிட்டோம். அப்புறம் எடுத்து கேமரா எடுத்து ஆன் பண்ணி இது பண்ணுறக்குள்ளார நாங்கள் ஒரு ஃபோர்ட்டி கிலோமீட்டர் ப பர் ஹவரில் போயிட்டு இருக்கிறோம். அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிடுச்சு, போய் ஜம்ப் பண்ணிட்டு போயிடுச்சு டைகர். இது வந்து அந்த கொஞ்சம் சம்மர் டைம், மழை இல்லாத டைம்லலாம் வந்து ஸ்ட்ரீம் இப்படி தான் இருக்கும். அந்த பள்ளமெல்லாம் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வெறும் இதாக தான் இருக்கும். அது ஒரு உங்களுக்கு ஒரு இதுக்கு ரெஃபரன்ஸ்க்காக நான் காட்டிக்கிறேன். இது வந்து ரொம்ப பழைய அந்த காலத்தில் two thousand nineteen ninety nine, ஆமாம். அப்போ ஒரு ஆசனூர் அப்போ அங்கெல்லாம் அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் க்ரீனரி இருக்காது. அப்போல்லாம் ஃபாரஸ்ட் ட்ரையாக தான் இருக்கும். அப்போ எடுத்தது. இது வந்து என் ஃப்ரெண்டு வெங்கடேஷ் ராஜான்ற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கொடுத்துருந்தார் இந்த இந்த கிளிப்பு. ஏன்னா இது அவர் வந்து இதுக்குன்னே போவார், அவர் அனிமல் வா வைல்ட் லைஃப் வாட்சிங்க்குன்னு. அதனால் அவர்கிட்ட ஏற்பட்டு இருக்குது சிலதெல்லாம் நான் ஷேர் பண்ணுவார். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப அழகான ஒரு லெப்பாடு. அந்த ஒரு நைன்டீன் நைன்ட்டி தான் அந்த டைமில், நைன்டி ஏர்லி நைன்டீன் நைன்ட்டீஸில் வந்து அப்படியே ரோட்டோரமாக வந்து உட்காந்துட்டு அப்படியே கடைசியில் ரெண்டு காலில் உட்காந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு கா கையை ரெண்டு காலை மேலே தூக்கிட்டு அது ஒரு மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து உட்காந்துட்டு இருந்தது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் ஈவினிங் ஆச்சுன்னா எலிஃபேண்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பாக போய் எல்லாம் சேர்ந்து போய் நின்றுக்கும். ஒன்று நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒன்று evening evening and night safari தான். நைட் சஃபாரி நாங்கள் ஒரு டைம் போகும்போதோ இல்லாட்டி வரும்போதோ என்னென்ன அனிமல் ஸ்பாட் பண்ணோங்கிறது தான். ஏன்னா நைட்டு தான் நான் ரொம்ப ஸ்பாட் பண்ண முடியும். இது வந்து ஒரு மயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு ஈவினிங் டைமில். அது வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே, அது கொள்ளேகால் ரோட்டில். அப்புறம் வந்து நீங்கள் பார்க்க போகிறது பூரா உன்னை நைட் சஃபாரி தான். இது நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை, அதுலேயும் கீழே போட்டுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொன்றா பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப வைல்ட் லைஃப் வைல்ட் லைஃப் வீடியோ போட்டுக்கிறேன், எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Indian gaur, Indian bison wait பண்ணிகிட்ருக்கு நம்ம கார் போகிறதுக்கு.
இது வந்து நம்ம நைட் டிரைவில் one of the closest view. வந்து கீழே வந்து ஆல்மோஸ்ட் பண்ணாரி பக்கத்தில் வரும்போது க்ளோஸாக போயிட்டு இருந்துச்சு. அதோட இதுதான் பார்க்குறீங்க. அப்புறம் வந்து இது வந்து நம்ம ரேபிட், இந்தியன் ஹேர் ரேபிட் வந்து கிராஸ் பண்ணிட்டு போனதாக பார்க்குறீங்க. அப்புறம் வந்து நம்ம check post, Punajur check post வந்து இப்போது இப்போ ரீசெண்டாக எடுத்தது. நைன் ஓ கிளாக் முன்னால் போயிடணும், இல்லாட்டி அதுக்கு முன்னால் வந்துன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம அங்கே புனாஜூர் ஹோட்டல்லேயே அதை நிறுத்திட்டு அப்புறம் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஸ்லாத்து இந்தியன் பியர் வந்து நீங்கள் வந்து நைட்டு தான் பார்க்கலாம். இந்த மாதிரி நைட் டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்பாட் பண்ணலாம். டே டைமில் முதல்ல இப்போ அந்த பழைய அந்த காலத்து மாதிரி இப்போ வரதில்லை. டே டைமில் அது வரதில்லை. உள்ளுக்குள்ளே ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நாய், அதாவது கருப்பு காட்டு நாய். அதோட ரெண்டு குட்டி வந்து முன்னால் காருக்கு முன்னால் இருந்துச்சு. நான் கார் நிறுத்திட்டோம். அது தாய் வந்து அப்படியே பார்த்து பரிசீலிச்சுட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் நிறுத்தி ஸ்டாப் பண்ண உடனே, லைட் ஆஃப் பண்ண உடனே போய் கூட்டிகிட்டு ரெண்டு குட்டியும் எடு கூட்டிகிட்டு போயிடுச்சு. சேஃப்டியாக கூட்டிகிட்டு போயிடுச்சு. மழை காலத்தில் திம்பம் ரோட்டில் மட்டி வாட்டர்லாம் இருக்குது. அங்கே அந்த பாண்ட்லேருந்து ஒரு ஒரு ஆமை தான் வந்து வெளியே அப்படியே அந்த ரோட்டில் வந்து நடந்து போயிட்டு இருந்தது. அதுதான் பார்க்குறீங்க. எலிஃபேண்ட் அது ரொம்ப நீங்கள் நைட்டு காமனாக ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் இது வந்து நம்ம வந்து சாம்பார் மான் சைடில் நின்றுட்டு இருந்துச்சு. நம்ம இதாக போனதுனால அதை கொஞ்சம் ஸ்லோ மோஷன் பண்ணி காட்டியிருக்கிறேன் அதில். இது முள்ளம்பன்றி. இது இது கொஞ்சம் ரெண்டு மூணு சைட்டிங் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
எலிஃபேண்ட் நம்ம எப்போ பார்க்குறது தானே, அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஈஸியாக கிடைக்கும். இது இந்தியன் பைசன், இந்தியன் கார் வந்து கிராஸ் பண்ணி போகிறது தான். அங்கே ஒரு டேம் இருக்குது கர்நாடகா சைடில். அங்கே அந்த டேம்லேருந்து பக்கமாக கிராஸ் பண்ணி போகிறது தான் பார்க்குறீங்க. அப்புறம் வந்து ஒரு கருவில் போய் பார்த்தா திடீர்னு பார்த்தா சாம்பார் மான் நிற்கிது கரெக்டாக அந்த ஒரு ஏர்பின் பெண்டில். நாங்கள் இங்கேருந்து போயிட்டுருக்கும்போது, அதாவது ப- ப- பண்ணாரியிலேருந்து மேலே மைசூர் போயிட்டுருக்கும்போது எடுத்தது அது. அப்புறம் வந்து திருப்பி இது வந்து எங்களை ரொம்ப பயப்படுத்தின ஒரு ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து தடு தப்பிச்சது தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம வந்து வரும்போது அந்த ஒரு ஸ்னேக்கு ரொம்ப ஸ்னேக் ரொம்ப பார்த்துக்குறோம், அது இதுதான் பார்க்குறீங்க. அப்புறம் வந்து லெப்பாடு, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாட். எனக்கு வந்து ரொம்ப அருமையாக கிடைச்ச ஒரு இதுதான், ஒரு லெப்பாடோட இதுதான் ஃபுட்டேஜ் தான். இது பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இப்போ திடீர்னு ஜம்ப் பண்ணி போன மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் நாங்கள் டார்ச் எல்லாம் அடித்து பார்த்தோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு லெப்பாடு ஓடிட்டு இருந்துச்சு. அதுதான் அது. அப்புறம் வந்து இது கொஞ்சம் one of the old shot தான். இது வந்து லெப்பாடு அப்படியே இது மேலே படுத்துட்டு இருக்கு. அந்த சைடு அந்த ரோடோட இது மேலே இது மேலே தடுப்பு சுவர் மேலே படுத்துட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. அது என்னமோ அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம். அதுதான் நீங்கள் பாட்டுங்க. இது வந்து நீங்கள் அந்த சவுண்டு கேளுங்க. எங்களுக்கு சவுண்ட் ரொம்ப நம்ம தூரமாக கேட்டுச்சு, அதனால் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி போகுது, அப்படியே சும்மா ராயல் ஒரு வாக் பண்ணிட்டு போகுது டைகர். நைன்டீன் நைன்டிஸ் இப்போல்லாம் ரொம்ப பார்க்க முடியும். இப்போல்லாம் அந்த மெயின் ரோட்டில் பார்க்க முடிய மாட்டேங்குது ஆக்சுவலாக.
இதோட வந்து நம்ம வந்து நைட்ஸ் நைட்டோட கேப்சரில் முடிஞ்சுது. நைட் நம்ம டிரைவ் பண்ணும்போது கிடைச்ச அனிமல்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து காட்டு பண்ணாரி அம்மன் கோயில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து கொள்ளேகால் ரோட்டில் இருக்கிற எனக்கு பிடிச்ச அந்த லேண்ட்ஸ்கேப், அப்புறம் வந்து சாமராஜ் நகரில் எனக்கு பிடிச்ச ரொம்ப லேண்ட்ஸ்கேப் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் அது வந்து ஏன் இவருக்கு பிடிச்சிருக்குன்னு. அது அந்த மாதிரி ஒரு இது. இது காட்டு பண்ணாரியம்மன் கோயிலோட சும்மா ஒரு என்ட்ரன்ஸு, ஒரு சின்ன அந்த இது மட்டும் முன்னால் மட்டும் காட்டியிருக்கேன், ஃபுல்லாக காட்ட முடியல. அப்புறம் வந்து இது வந்து ஒன் ஆஃப் the shorts வந்து இப்போ டைகரை வந்து அந்த ஒரு பஃபலோ வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் பஃபலோ வந்து டைகரை மிரட்டிட்டு இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒன் ஆஃப் the நல்ல ஒரு ரெகுலர் ஷாட்டு தான். ஏன்னா வந்து பஃபலோ மிரட்டும் அதையே. இதுதான் அந்த கொள்ளேகால் ரோடு வந்து பிரியுது, பிரிஞ்சு போகிறது. அந்த செக் போஸ்ட் தாண்டோடனே இருக்கிற அந்த லேண்ட்ஸ்கேப்பு அதை பூரா ஃபுல்லாக ஃபுல் ஸ்ட்ரெச் காட்டியிருக்கிறேன். இங்கே ஒரு போனீங்கன்னா ஒரு புத்திஸ்ட் கோயில் இருக்குது. பூட்டான் பீப்புளெலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோயிலுக்கு ரொம்ப பேர் போகிறாங்க. இந்த வந்து கொள்ளேகால் ரோட்டில் வந்து போகிறப்ப அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து அந்த ரூப்லேருந்து நம்ம கார் ரூப்லேருந்து பிடிச்சது, சன் ரூப்லேருந்து. அது வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. அதனால் அது வந்து அது இப்போது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அப்புறம் லேண்ட்ஸ்கேப் தான். அப்போது அங்கே இருக்கிற லேண்ட்ஸ்கேப், அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு, அந்த பீப்புள் லைஃபு, அந்த இந்த இதிலே தெரிஞ்சிடும் நமக்கு அந்த ரோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அங்கே அக்ரிகல்ச்சரில் எப்படி எந்த மாதிரி அவங்க ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இந்த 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 கிளிப் நான் போட்டிருக்கேன். ரோட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ வந்து இப்போ ரோட்ஸ் எல்லாம் நல்லா ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நம்ம தாளவாடி உள்ளுக்குள்ளார போனோம்னா அங்கே ட்ரைபல் செட்டில் பீப்புள் ரொம்ப இருக்காங்க. அங்கே வந்து ஒன் ஆஃப் the tribal கம்யூனிட்டியில் போய் நாங்கள் போய் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பிடிச்ச கேப்சர் பண்ண வீடியோ தான் அது. அவங்க வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் இது பண்ணி பயிரிட்டு அவங்க நல்லா இது பண்ணி தோட்டம் இதில் வச்சுருக்காங்க. நல்லா பயிரிட்டு அவங்க வந்து அதே தான் வந்து அவங்களோட இன்கம்மாக பண்ணி இது பண்ணிட்டுருக்காங்க. அதோட இதுதான் பார்க்குறீங்க. இந்த சவ் சவ் மேரக்காயின்னு சொல்லுவோம்ல, அந்த காய் வளர்த்திட்டு இருக்காங்க. புடலங்காய், அப்புறம் தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய் எல்லாம் பூரா அவங்க பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையே பார்க்குறோம். அப்புறம் வந்து அந்த ட்ரைபல் செட்டில்மெண்ட் இது முடிஞ்சோடனே இப்போ அடுத்தது வந்து நான் வந்து காட்ட போகிறது வந்து எனக்கு பிடிச்ச சாம்ராஜ் நகர் சாம்ராஜ் நகரில் இருக்கிற அந்த லேண்ட்ஸ்கேப் தான். அது ஒரு ஒரு two minutes two and half minutes இருக்குது. பாருங்கள், லேண்ட்ஸ்கேப் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ரோடு அண்ட் லேண்ட்ஸ்கேப் எல்லாம். ஆக்சுவலாக இந்த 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 ஏரியாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த ஏரியா ஒரு வித்தியாசமாக தெரியுது. ஒரு நல்ல ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழே அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு, அப்புறம் வந்து ஒரு மாதிரி அந்த மேகமூட்டம் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. அதனால் அங்கே ஒரு சின்ன ஒரு பாண்ட் இருக்குது. அப்புறம் அந்த ரோடெல்லாம் பார்த்தா நீட்டாக அப்படியே ஒரு இது மாதிரி தெரியும். அப்பப்போ வெஹிக்கிள் வந்துட்டு போகிறது. அது ஒரு ஒரு செரைன் ஃபீலிங், நமக்கு ஒரு ரொம்ப செரினிட்டி கிடைக்கும் நமக்கு. ஒரு ரொம்ப எப்படி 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 சொல்கிறது, ரொம்ப இதாக தெரியும், டிவைன் ஃபீல் அந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஏரியா தான் வந்து அந்த லேண்ட்ஸ்கேப் ஆக்சுவலாக. அது இங்கே வந்து பீப்புள் ரொம்ப கைண்டு, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எல்லாம் அவங்க பாட்டில் விவசாயம் பண்ணிவிட்டு ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
Last but not least, Thalavadi ரோட்டில் வந்து அங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்ட்ரீம் போயிட்டுருக்குது. ஒரு ப இது மாட்டம் போயிட்டுருக்கு, பள்ளம் மாட்டை. அதுதான் ஒரு லேக் லேக் இருக்குது. அப்புறம் அங்கே வந்து காட்டு தீ வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து இது பண்ணி போட்டுக்கிறாங்க. அப்புறம் அங்கே பரண் இருக்கும். பரண் மேலேருந்து அந்த எலி அந்த எலிஃபேண்ட்டு அந்த அனிமல்ஸ் எல்லாம் மூமெண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க. அதை அந்த பரன் காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த கிளிப் போட்டுக்கிறேன். இதோட இந்த வைல்ட் லைஃப் திம்பமோட த்ரில்லிங் வைல்ட் லைஃப் முடியுது. இந்த சேனல் பார்க்குறது ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. God bless you all. Bye bye.